அனைவருக்கும் வணக்கம். இன்று காலை ஆறு மணிக்கு தொடங்கி ஒன்பது மணி வரைக்கும் நாம் தமிழர் கட்சியுடைய முக்கிய பொறுப்பாளர் வீட்டில் என்ஐஏ சோதனை நடைபெற்றிருக்கிறது. எல்லோரையும் போல நானும் வந்து தொலைக்காட்சியில், யூடியூப்ல, ட்விட்டரில், செய்தித்தளங்களை பார்த்தா தெரிந்து கொண்டேன். என்னுடைய வீட்டிலையும் காலையில் ஆறு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் என்ஐஏ சோதனை நடைபெற்றிருக்கிறது. இந்த சோதனை எதற்காக என்று பல்வேறு ஊடகங்கள் பலவிதமாக பேசுகிறது. உண்மையிலே இந்த சோதனையில என்ன கேள்விகள் கேட்கப்படுது, எதற்காக இந்த சோதனை அப்படிங்கிறத தெளிவாக பார்ப்போம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
இன்றைக்கு காலையில் ஒரு ஏழு மணிக்கு ஒரு அழைப்பு வந்தது. இந்த மாதிரி தம்பி இடும்பாவனம் கார்த்திக் வந்து என்ஐஏ வந்து சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க, ஏழாம் தேதி ஐந்தாம் தேதி ஆஜராக சொல்லி அப்படின்னு. என்னடா இடும்பாவனம் கார்த்திக் எதுக்கு ஆஜ என்ஐஏ சம்மந்தம்லாம் அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த சம்மனை படிச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த மாதிரி ஓமலூர் வழக்கு அப்படின்னு போட்டுருந்துச்சு. அதுக்கு அடுத்த செய்தி வருது, தென்னகம் விஷ்ணு வீட்டில் வந்து என்ஐஏ சோதனையை நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு. அதுக்கு ஒரு அடுத்த ஐந்து நிமிடத்துல மதிவாணன் வீட்டில் சோதனை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் பார்த்தா tamil nadu முழுக்க பத்து இடங்கள்ல சோதனை அப்படின்னு சொல்லி அப்புறம் முக்கியமான தொலைக்காட்சியில பார்க்கும்போது தான் என்னுடைய வீட்டிலேயே சோதனை தெரியுது. நான் வந்து திருச்சியில இல்லை, சென்னையிலேருந்து திருச்சி கிளம்பி போயிட்டு இருந்தேன். பாதி வழியிலே வந்து இந்த செய்திகள் வர ஆரம்பிச்சது. எதற்காக இந்த சோதனை அப்படின்னு என்ஐஏ அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சேலம் ஓமலூர்ல கடந்த ஓராண்டுக்கு முன்பு யூடியூப்பை பார்த்து ஒருத்தர் வந்து துப்பாக்கி செய்யறதுக்கு முயற்சி பண்ணாராம். அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே அவரை போய் சிவகங்கையில கைது பண்ணாங்க, ரெண்டு பேரும் நினைக்கிறேன். இப்போ அந்த ரெண்டு பேரை விசாரணைக்கு உட்படுத்தும் பொழுது அவங்க கூட இவங்கெல்லாம் தொடர்பு இருக்கலாம். நான், தம்பி இடும்பாவனம் கார்த்தி, மதிவாணன், தம்பி தென்னகம் விஷ்ணு, அப்புறம் வந்து கோயம்புத்தூர்ல மெகா தமிழ் நினைக்கிறேன் அப்படி ஒரு யூடியூப் சேனல் வச்சிருந்தா ரஞ்சித் அப்படிங்கிற ஒரு தம்பி, அவர் நாம் தமிழ் கட்சியில இல்லை, முன்னாள் நாம் தமிழ் கட்சி பொறுப்பாளர். இவங்கெல்லாம் வந்து அவரோட தொடர்புல இருக்கலாம் அப்படின்னு சந்தேகத்தின் அடிப்படையில இந்த என்ஐஏ ரேட் நடத்தப்பட்டதாக என்ஐஏ அதிகாரிகள் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த நபர் வந்து எல்டிடியோட தொடர்புல இருக்காரு, அப்ப இவங்களும் எல்டிடியோட தொடர்புல இருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகத்தின் அடிப்படையில் தான் இந்த என்ஐஏ ரைடு நடத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. நம்மகிட்ட இருக்க கேள்வி ஒன்னே ஒண்ணுதான். ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேயே ஒட்டுமொத்தமாக எல்டிடி இயக்கம் வந்து அழிக்கப்பட்டு விட்டதாக சர்வதேசமும் சொல்லியது, சிங்களமும் சொல்லியது, இந்தியாவும் சொல்லியது. இல்லாத ஒரு எல்டிடி இயக்கத்தை எப்படி, இல்லாத எல்டிடி இயக்கத்தை சார்ந்த ஒருத்தரோடு எப்படி தொடர்புல இருக்க முடியும்? ஈழத்தமிழர்கள் உலகம் முழுமைக்கு இருக்காங்க, பல்வேறு நாடுகளை பணி செய்றாங்க. அவங்க தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சியாக ஜனநாயக ரீதியாக தமிழ் தேசியத்தை முன்னெடுத்து போறதுனால தமிழ் நாம் தமிழ் கட்சி பொறுப்பாளர் எல்லாரோடும் தொடர்புல இருந்து வாழ்த்துவாங்க, பாராட்டு தெரிவிப்பாங்க, அன்பை காட்டுவாங்க. இப்போ அப்படிப்பட்ட ஈழத்தமிழோடு தொடர்பு இருப்பதே எல்டிடியோடு தொடர்பு இருப்பதுக்கு சமமா என்கிற கேள்வி பிறக்குது. எதற்காக இப்ப இந்த ஐ இந்த என்ஐஏ சோதனையை நடத்தணும்? இந்த சோதனையில பல்வேறு ஊடகங்கள் சொல்றாங்க வெளிநாட்டிலிருந்து நிதி சம் வந்துச்சு, அந்த நிதி சம்பந்தமாக இந்த ரெய்டு நடந்துருவாங்க. நிதி சம்பந்தமாக ரெய்டு நடத்தப்பட்டுச்சுன்னா ஏதாவது பணம் எடுத்திருக்காங்களா? இல்லை இவ்வளவு இருந்துச்சுன்னு சொல்லியிருக்காங்களா? என் வீட்டில் காலையில் ஆறு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் ரெய்டு. இந்த ரெய்டுக்கு முழுமையாக என்னுடைய மனைவி வந்து ஆறு மணிக்கு அவர் வீட்டு வாசல் தட்டியிருக்காங்க. யாருன்னு கேட்கும்போது பதினஞ்சு பேர் காவலர் நின்றுருக்காங்க, என்ஐ அதிகாரிகள், அப்புறம் உள்ளூர் காவலர் நின்றுருக்காங்க, ஒரு பெண் அதிகாரி வந்து பெண் காவலர் நின்றுருக்காங்க. என்னன்னு கேட்கும்போது இந்த மாதிரி என்ஐஏ வந்திருக்கோமா, என்ஐ அதிகாரிகள்னு சொன்னோடனே கணவர் வீட்டில் எல்லாம் அவங்க சென்னைக்கு போயிருக்காங்க, அதனால நீங்கள் அவரை தொடர்பு கொள்ளுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இல்லை நாங்கள் வந்து ஹவுஸ் சர்ச் பண்ண தான் வந்திருக்கோம் அப்படின்னு அவங்க கதவை திறந்து விட்டுருக்காங்க. வீடு முழுக்க சர்ச் பண்ணியிருக்காங்க. காலையில் ஆறு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் இரண்டு படுக்கையறை இருக்குது, பெட்ரூம் இருக்குது, பெட்ரூமு, அங்கே இருக்க பீரோ, அப்புறம் ட்ரெஸ்ஸிங் டேபிள், கிச்சனு, பெட்டுக்கு கீழே, அப்புறம் செல்ஃபில் மேலே ஏறி பாத்திரம் எல்லாத்தையும் உருட்டி போட்டு வீட்டையே தலையில புரட்டி போட்டிருக்காங்க. அப்படி தலையில புரட்டி போட்டு வெளிநாட்டு நிதிகள் வந்து கோடி கோடியா கொட்டுச்சுன்னு பல ஊடகங்கள்லாம் பேசுறாங்க. அப்படி கோடி கோடியா கொட்டுச்சுன்னா அந்த நிதி சம்பந்தமான ஆதாரங்கள் ஏதாவது இருக்கா? அந்த வந்த நிதியை வச்சு ஏதாவது பொருள் வாங்கியிருக்கா? இல்லை இடம் வாங்கியிருக்கா? அந்த நிதி பணம் வெளிநாட்டு பணம் ஏதாவது இருந்துச்சா? எதுவும் இல்லை. மூணு மணி நேர சோதனையில தலைவர் பிரபாகரன் அவர்களை பற்றி பிரபாகரன் தமிழர் எழுச்சியின் வடிவம்னு சொல்லி ஐயா நெடுமாறன் எழுதிய ஒரு புத்தகம், அண்ணன் சீமான் அவர்கள் வேலூர் ஜெயிலில் இருக்கும்போது திருப்பி அடிப்பேன்னு எழுதின புத்தகம். இந்த ரெண்டுமே புத்தக கண்காட்சியில் வாங்கின புத்தகம். இந்த ரெண்டு புத்தகத்தையும் எடுத்துட்டு போயிருக்காங்க. இப்போ என் வீட்டில் ரெய்டுக்கு வந்ததுனால ரெண்டு புத்தகம். இதே அண்ணன் சீமான் அண்ணன் வீட்டுக்கு ரெய்டுக்கு போயிருந்தா ஒரு பத்தாயிரம் புத்தகங்கள் இருக்கு. அதுல ஆயிரம் புத்தகம் வந்து ஈழம் சம்பந்தமான புத்தகங்கள், தலைவர் பிரபாகரன் சம்பந்தமான புத்தகம் இருக்கு. அந்த புத் என் வீட்டில் நான் இல்லாத போது என் புத்தகத்தை எடுத்துட்டு போயிட்டீங்க. இதே அண்ணன் சீமான் வீட்டில் புத்தகத்தை கேட்டீங்கன்னா அவருக்கு கொலவெறியாயிருவார். அவருக்கு பிடிக்காத விஷயம் அவருடைய புத்தகத்தை யாரும் கேட்பதுதான். அப்ப இது ஒன்றும் தடை செய்யப்பட்ட புத்தகம் கிடையாது. புத்தக கண்காட்சியில அங்கீகரிக்கப்பட்ட பிரபாகரன் அவர்கள் பிரபாகரன் அவர்களை பற்றி நெடுமாறன் அவர்கள் எழுதிய புத்தகம். அது சாதாரணமாக எல்லா கடைகளிலுமே விற்பனைக்கு இருக்கு. அந்த புத்தகத்தை நான் வாங்கி வச்சேன், காசு கொடுத்து வாங்கி வச்சேன். அதே போல நான் திருப்பி அடிப்பேன்கிறது வந்து எல்லா புத்தக கடைகள்லையும் கிடைக்குது. விகடன் வெளியிடுது, விகடன் வெளியிட்ட பிரசுரம் ஜூனியர் விகடன்ல ஒரு ஆர்டிகலா வெளி வந்து விகடன் வெளியிட்டாங்க. அந்த புத்தகத்தை எதுக்கு எடுத்துட்டு போறீங்க? அந்த புத்தகத்துக்கு இந்த வழக்குக்கு என்ன சம்பந்தம்? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. இன்னைக்கு ரைடு வந்திருக்கிற நபர்களை முதல்ல பார்க்கும்போது என்னுடைய வீடு, தம்பி இடும்பாவனம் கார்த்திக் அவருக்கு வந்து சமன் அனுப்பிச்சிருக்காங்க, மதிவாணன் வீடு, இசை, அப்புறம் வந்து தென்னகம் விஷ்ணு வீடு, யூடியூப்ல வந்து அன்னைக்கு பேசிய ரஞ்சித் வீடு, இவங்க எல்லாருமே யூடியூப்ல பேசக்கூடியவங்க நான் எல்லாருமே. அப்ப யூடியூப்ல பிரபலமா இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியில பேச்சாளராக இருக்கக்கூடிய வீட்டுல மட்டும் ரெய்டு என்றால் இது அச்சுறுத்துவதற்கான நாடாளுமன்ற தேர்தலை முன்வைத்து நாம் தமிழர் கட்சி ஆதரிக்க கூடாது, தமிழ் தேசியத்தை ஆதரிக்க கூடாது அப்படின்னு அச்சுறுத்துவதற்கான சோதனையாக இருக்குமோ அப்படின்னு பல பேர் சொல்றாங்க. எந்த சோதனையாக இருந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கு நாங்கள் தயாரா இருக்கோம். நான் எப்போதும் சொல்லுவேன், எங்கிட்ட மடியில கணம் இல்லை, வழியில பயம் பயம் இல்லை. எந்த விதமான ஏதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த பத்து ஆண்டு காலத்துல ஒவ்வொரு நாளும் மக்களோடு நிற்கிறோம், தலைமறைவாகல. இது வரைக்கும் இந்த அரசாங்கம் பதினோரு வழக்குகள் போட்டிருக்குது பேசுறதுக்காக. பதினோரு வழக்குகளையும் ஆளுமையோடு நேர்மையோடு சட்டத்தின் துணையோடு எதிர்கொண்டிருக்கிறோம். எந்த வழக்கும் தலைமறைவாகல. அதே போல வந்து மூன்று முறை கைது செய்யப்பட்ட போது நான் தலைமறைவாகல. மூன்று முறையும் நேரடியாக காவல் நிலையத்தில் சென்றோம், காவலர்கிட்ட சரணடைஞ்சோம், வழக்கை எதிர்கொண்டோம். அதே போல கண்டிஷன் பெயில் கொடுத்த போது கூட கண்டிஷன் பெயில் போட மாட்டேன்னு சொல்லல, கண்டிஷன் பெயில் போட்டோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஓமலூர் வழக்கு நடந்த காலகட்டத்தில் நான் சிறையில் இருந்தேன். நான் அந்த அந்த ஓராண்டு நான் ஜெயிலு. இவங்க சஸ்பெக்ட் பண்றாங்க இல்லையா, அந்த ஓமலூர் துப்பாக்கி தயாரிப்பு சம்பவம், ஒரு ஓமலூர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க, ஒரு நபரை கைது பண்ணியிருக்காங்க. அதுல தான் அந்த வழக்கின் தொடர்ச்சியாக தான் இந்த என்ஐஏ ரெய்டு நடக்குது. அந்த காலகட்டத்தில் நான் ஜெயிலில் இருந்தேன். அப்பதான் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலை மாதம் தான் நான் வெளியே வர்றேன். அதற்கு பிறகு தொடர்ச்சியா ரெண்டு மாத காலம் கண்டிஷன் பெயில், அதுக்கப்புறம் தொடர்ச்சியா அண்ணன் சீமானோடு பயணிக்கிறேன். எல்லா பொதுக்கூட்டங்களுக்கும் அண்ணன் சீமானோட போறோம். இந்த நூத்தி முப்பது நாட்கள் வந்து முழுக்க ஒவ்வொரு மாவட்டங்களையும் போறோம். தலைமறைவு வாழ்க்கை வாழல. ஒரு ஒரு சோதனை பண்ற அளவுக்கு காலையில தடபுடியா ஆறு மணி அஞ்சரை மணிக்கெல்லாம் வந்து மூணு மணி நேரம் வீட்டுல சோதனை பண்ணி சர்ச் பண்ற அளவுக்கு நம்ம என்ன தலைமுறை வாழ்க்கை வாழ்ந்துட்டோம், இல்லை என்ன நம்ம மறைச்சிட்டோம் அப்படின்னு தெரியல. எல்லாமே லீகலா இருக்கு. நான் வந்து ஒரு ஐடி ஹோல்டரு, ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ஐடி கட்டிக்கிட்டு இருக்கேன். நிறுவனத்தில் சேர்ந்த காலம் தொட்டு அப்புறம் நிறுவனம் தொடங்கி அப்புறம் யூடியூப் தொடங்கி யூடியூப்ல வர வருமானமா இருக்கட்டும், ஒவ்வொரு காசுமே அக்கௌண்டபிள் வருது. ஹவாலா மணி யார்ட்டையும் வந்து வாங்க கிடையாது. எல்லாமே அக்கௌண்ட்டு. அக்கௌண்ட்ல இருந்து யாருக்காவது உதவி செய்யணும்னா அக்கௌண்ட்ல இருந்து உதவி செய்வேன். கட்சிக்கு நிதி கொடுக்கணும்னா அக்கௌண்ட்ல தான் உதவி நிதி செய்வேன். எல்லாமே அக்கௌண்டபிலிட்டியா இருக்கு. ஆடிட் மூலியமாக முழுக்க பக்கா வச்சிருக்கலாம். இதுல எப்படி வெளிநாட்டு நிதி வரும்? அந்த வெளிநாட்டு நிதி எப்படி தப்பா பயன்படுத்த முடியும்? இந்த சோதனையில வந்து என்ஐஏ அதிகாரிகள் வந்து கேட்டாங்களாம், யூடியூப்ல எவ்வளவு ரெவன்யூ வருது, மாசம் எவ்வளவு வீட்டுக்கு தருவாரு, எவ்வளோ கட்சி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி என்ஐஏ அதிகாரிகள் கேட்டாங்களாம். யூடியூப்ல எவ்வளோ ரெவன்யூ வருதுன்னு யூடியூப் நிர்வாகத்தில் ஒட்டுமொத்தமாக டேட்டாவே எடுத்துக்கலாம். எல்லாமே யூடியூப் வந்து தனியாக கொண்டு கேஷாக கொடுக்க போகிறது இல்லை, அவன் அக்கௌண்ட்டில் தான் போடுறான். அதை நம்ம என்ன பண்ணுறோங்கிறது அதுவும் அக்கௌண்ட் தான். எல்லாமே பக்கா ஜிஎஸ்டி கட்டி பக்காவாக ஐடி கட்டிருக்கு. இதை ஒரு கேள்வியாக முன் வச்சிருக்காங்க. அப்புறம் தனிப்பட்ட முறையில் அலைபேசி எடுத்து அதில் எனக்கு அவங்க அனுப்பின செய்திகள்லாம் எடுத்து பிரைவசியான செய்திகள் எடுத்து படிச்சிருக்காங்க. ஒரு நாகரிகமான படித்த அதிகாரிகள் தனிப்பட்ட செய்திகளை வந்து எந்த அடிப்படையில் வாசிக்கிறாங்க, எந்த அடிப்படையில் வந்து அதை பார்த்துட்டு குரூப்பாக உட்காந்து வாசிச்சிருக்காங்க. இதெல்லாம் எந்த மாதிரியான அணுகுமுறைன்னு எனக்கு புரியல. ஆனால் வந்த என்ஐஏ அதிகாரிகள் வந்து மரியாதையாக அணுகியிருக்காங்க, வீட்லேயும் மரியாதையாக அவங்கள நடத்திருக்காங்க. மூணு மணி நேரம் வந்து சோதனை வந்து முழுமையாக ஒத்துழைச்சிருக்காங்க. ஆனால் தனிப்பட்ட அலைபேசியை எடுத்து, இப்போ என்னுடைய அலைபேசி எடுத்து பரிசோதனை பண்ணுறாங்க, சஸ்பெக்ட் பண்ணி சந்தேகப்படுறாங்கன்னா அது ஒரு நியாயம் இருக்குது. நான் கட்சியில் இருக்கிறேன், ஒரு யூடியூப் நடத்துகிறேன், உலக நாடுகளில் பல்வேறு ஈழத்தமிழர்களோடு வந்து அன்பு பகிர்ந்துக்கிறோம், அவங்க பேசுவாங்க, எத்தனையோ பேர் பேசுகிறாங்க. நம்ம ஒரு கட்சியில் ஒரு பொறுப்பில் இருக்கும் பொழுது தமிழ்நாட்டிலேருந்து பேசுவாங்க, கேரளாலேருந்து பேசுவாங்க, இந்தியா முழுக்க கூடிய நாம் தமிழ் ஆதரவாளர் பேசுவாங்க, உலகம் முழுக்க நாம் தமிழ் ஆதரவாளர் பேசுவாங்க, பேசுறாங்க. நம்ம என்ன பேசுறோம் இருக்குல்ல, நாம் தமிழர் கட்சியை அடுத்த கட்டத்தை எப்படி கொண்டு போறது, இந்த தேர்தலை எப்படி அணுகுவது, தேர்தலை நீங்க வென்று வரணும் அப்படின்னு வாழ்த்துக்களை சொல்லுவாங்க. நம்ம பேசுனதுக்கு வாழ்த்துக்களை சொல்லுவாங்க. இன்னொன்னு, எல்டிடியை மறுகட்டமைப்பு பண்ண போறாங்களாம் இவங்கெல்லாம் சேர்ந்து. ரெண்டாயிரத்தி ஒன்பது எல்டிடி இயக்கம் அழிக்கப்பட்டு விட்டது என்று சர்வதேசம் சொல்லிருச்சு. இனி ஜனநாயக ரீதியான போராட்டம் ஐநா அவையில மனித உரிமை ஆணையத்துல அங்க நடந்தது இனப்படுகொலை, அந்த இனப்படுகொலை நடத்தியதுனால இனப்படுகொலை நடத்தப்பட்டிருக்கிறது. இனி அதுக்கு ஒரே ஒரு தீர்வு, அந்த மக்களுக்கு தனித்தமிழில சோசலிச கொடிசா என்பது ஜனநாயக ரீதியான தீர்வை நோக்கி தான் நாம் தமிழர் கட்சியும் போது உலகத் தமிழர்களும் போறாங்க, ஈழத்தமிழர்களும் போறாங்க. இது ஜனநாயக ரீதியான போராட்டமாக மாறிடுச்சு. இனி ஒரு கட்டமைப்பு, இனி ஒரு மறு உருவாக்குங்கிற பேச்சுக்கு யாரும் வரல. ஆனால் இது ஒரு தவறான இந்த கருத்தை வைத்துக்கொண்டு இதன் மூலமாக முடைக்கிறலாம், அச்சுறுத்திடலாம், பயமுறுத்திடலாம் என்று யாரோ தவறாக கொடுத்த தவறான தகவலின் அடிப்படையில் என்ஐஏ இந்த சோதனையை நிகழ்த்தியிருக்கிறது. இந்த சோதனைக்கெல்லாம் ஒருபோதும் நாம் தமிழர் கட்சியோ நானோ தம்பி இடும்பாவனம் கார்த்தியோ யாரும் அஞ்ச போறதில்லை. இதை நேர்மையோடு இதை நாங்கள் வந்து கையாளுவோம். எந்த இடத்திற்கும் வருகிற ஏழாம் தேதி என்ஐஏ அலுவலகத்துக்கு வர சொல்லியிருக்காங்க. எங்க வர சொல்றாங்கன்னா நாங்கள் வரோம், எல்லா ஆதாரத்தோடு வர்றோம். நீங்கள் கேட்கிற கேள்விகளுக்கு நாங்கள் பதில் சொல்ல காத்திருக்கிறோம். ஆனால் சமூக வலைதளங்களை தாண்டி மக்கள்கிட்ட நாங்கள் நிற்கிறோம். இது ஒரு ஜனநாயக கட்சி, தேர்தல் அரசியல் நம்பி இருக்கிற கட்சி. நாங்கள் வந்து வன்முறை மீது பற்று கொண்டு நிற்கல. இங்க யா தடை செய்யப்பட்ட இயக்கத்தை வந்து எப்படி ஆதரிக்கலாம் அப்படின்னு இங்க இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டமோ எதுவுமே சொல்ல கிடையாது. நீதிமன்றம் வந்து பிரபாகரன் படத்தை பயன்படுத்தக்கூடாது, பிரபாகரன் அவர்களின் பேரை பயன்படுத்தக்கூடாது அப்படின்லாம் எந்த விதமான தடையும் இங்க சொல்லிட கிடையாது. அது பயன்படுத்தலாம். அதை பயன்படுத்தித்தான் தேர்தல் ஆணையம் இந்த கட்சியை அங்கீகரித்திருக்கிறதே ஒழிய அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியில தான் நாங்கள் பயணிக்கிறோம். அங்கீகரி தேர்தல் ஆணையத்தால் நடைமுறை முழு முழுக்க முழுக்க வரவு செலவு கணக்கள் காட்டப்படுகிறது. வெளிநாட்டிலேருந்து நிதி வருகிறதா வரலையா, இல்லை வெளிநாட்டிலேருந்து வர நிதி வச்சு என்ன பண்றாங்க, எல்லாமே முழுக்க முழுக்க ரெக்கார்டா இருக்கு. ஒரு பைசா கூட இங்க வந்து யாரும் தவறாக பயன்படுத்த முடியாது. எல்லாம் ஆன் ரெக்கார்டு. நாம் தமிழர் கட்சியுடைய வங்கி கணக்கில் வர்ற பணங்கள் என்ன செலவு பண்ணிருக்காங்கிறத ஐடியா கேட்டிருக்காங்க. நான் வச்சிருக்கிற பணத்தையும் முழுக்க ஐடி கேட்டிருக்கிறோம், அதை கணக்கு காட்டிருக்கிறோம். இதுல ஊடகங்கள் தவறான செய்தியை பதிவு செய்கிறது. இன்னொன்று, என்ஐஏ அதிகாரிகள் வந்து அதை பத்தி எதுவுமே கேட்க கிடையாது. வங்கி கணக்கை பற்றியோ வங்கியில் என்ன பணம் வருதுங்கிறத பற்றியோ அவங்க எந்த கேள்வியும் கேட்கல. இவங்க தவறான ஒரு செய்தியை காட்டுறாங்க. அவங்க கேட்ட ஒரே ஒரு கேள்வி, இந்த ஓமலூர் வழக்கில் நாங்கள் சஸ்பெக்ட் பண்ணுறோம், அதை வந்து நாங்கள் விசாரிக்க வந்திருக்கோம், இது வந்து கேஸ் கிடையாதுமா, வழக்கெல்லாம் போடலாமா, ஜஸ்ட் ஒரு என்கொயரி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திமுக ஒரு பதினோரு வழக்கு போட்டு நம்மளை tamil nadu தாண்டி பல இடங்களுக்கு கொண்டு போய் சேர்த்தாங்க. குறிப்பாக தமிழ்நாட்டிலே பல இடங்களுக்கு கொண்டு போய் சேர்த்தாங்க. இப்போ என்ஐஏ அதிகாரிகள் இந்த விசாரணை சோதனை அப்படிங்கிற பேரில் இன்னைக்கு காலையிலேருந்து பிரேக்கிங் நியூஸ் ஒரு பரபரப்பை உருவாக்கியிருக்காங்க. ரொம்ப காலத்துக்கு பிறகு சொல்லப்போனால் யூடியூப்ல ஒரு ஒரு வாரமாக கண்டென்ட் இல்லை, ரொம்ப ட்ரையாக இருந்துச்சு. கடைசியில் நானே கண்டென்ட்டாக மாறுவேன்னு நினச்சி கூட பார்க்கல, இப்போ நானே கண்டென்ட்டாக மாறிட்டேன். அப்போது இது வந்து ஒரு செய்தியான பரபரப்புக்கு உதவி ஒழிய நாம் இல்லீகலாக யாரிடத்திலும் கையேந்தி நிற்கலை, இல்லீகல் ஆக்டிவிட்டிலையும் ஈடுபடலை.
ஆத்து மண்ணில் கொள்ளை அள்ளி விற்கலை, கனிம வளத்தை கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்சு விற்கலை, இல்லை வந்து அவரை கொல்லணும், இவரை வெட்டணும், அவரை இது பண்ணணும் அப்படின்னு ஒரு சட்ட விரோதமாக எந்த செயல்லையும் நாம் தமிழ் கட்சி ஈடுபடலை. சொல்ல போனா நாம் தமிழ் கட்சியுடைய தக்கலை பொறுப்பாளர் துள்ள துடிக்க திமுக பொறுப்பாளரால இங்க வெட்டி வீழ்த்தப்பட்டிருக்காரு. ஆனா நாம் தமிழ் கட்சி ஜனநாயகத்தின் வழிதான் நிற்கிறதே ஒழிய வன்முறையை கையாளல. நாம் தமிழ் கட்சியுடைய பொறுப்பாளர்கள் திமுக காரங்க மேடை ஏறி அடிச்சாங்க. பதிலுக்கு கூட நாம் தமிழர் கட்சி வந்து பதில் தாக்குதல் நடத்தல, அதை சட்ட ரீதியாக சந்தித்தது. அதே போல அக்கா காளியம்மாள் அவர்களை தமிழ் இடும்பாவனம் காலத்துல மதுபாட்டில் கொண்டு வீசினாங்க, பதில் தாக்குதல் நடத்தல. ஒரு ஜனநாயகத்தின் மீது முழுக்க முழுக்க பட்டு கொண்டிருக்கிறோம். தலைவர் பிரபாகரனை நேசிக்கிறோம், அவருடைய அவருடைய தமிழ் தேசிய பாதையை உள்வாங்கி இருக்கிறோம். அவர் அவர் போட்டு போன பாதை, அந்த பாதையில தமிழர் நிலத்துல அண்ணன் சீமானுடைய கருத்தியலை உள்வாங்கி ஜனநாயக ரீதியாக தேர்தலை நம்பி தேர்தலால் மக்களை மாற்ற முடியும், இந்த அரசியலால் மக்களை மாற்ற முடியும் என்கிற நம்பிக்கை கொண்டு தமிழ் தேசியத்தை வெகுசனப்படுத்தி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து இந்த மண்ணையும் இந்த மக்களையும் இந்த மொழியையும் இந்த பண்பாட்டையும் காப்பாற்றணும் நிற்கணும் ஒழிய வன்முறை பட்டு கொண்டு நிற்கல. என்ஐஏ சோதனை என்பது முழுக்க முழுக்க மிரட்டுவதற்காக, இல்லை அச்சுறுத்துவதற்காக, தேர்தல் நேரத்துல நாம் தமிழர் கட்சி மீது தவறான பிம்பத்தை உருவாக்குவதற்காக, மற்ற கட்சியினர் வந்து மக்கள்கிட்ட வந்து நாம் தமிழர் கட்சியை அந்நியப்படுத்துவதற்காக ஒன்று செஞ்சிடலாம்னு இதை நினைத்தால் இது முழுக்க முழுக்க தவறு. இது நீங்களே நாம் தமிழர் கட்சிக்கும் எங்களை போன்று கொடுக்கிற ஒரு இலவச விளம்பரமாக தான் இருக்கும். அதனால ஏழாம் தேதி விசாரணை இல்லை, ஏழு முறை விசாரணை நடத்தினாலும் எழுபது முறை சோதனை நடத்தினாலும் அதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். We are waiting.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.